விசாரணை இன்னும் இன்னும் தீவிரமா இருக்கும்.
எந்த தீவிரமா இருந்தாலும் என் பதில் ஒரே பதில் தான். காரணம், நான் எந்த தப்பு பண்ணல.
ஆதி, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க வெளியூர் எங்கேயும் போக கூடாது. ஓகே சார். இந்திரஜித், பிசியை கூப்பிட்டு ஆதியை வீட்டை வர சொல்லுங்க. இந்திரஜித், மதிய கொண்டு வாருங்க. சார். மதி, மிஸ்டர் மதிவண்ணன், கோடீஸ்வர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு ஆகாயத்துல கோட்டை கட்டி வாழும் ஒரு அதி புத்திசாலி. சரி, மித்ரா அவனை விரும்பினானா?
தெரியாது.
நீ அவளை விரும்பினியா?
மனசுக்குள்ள விரும்பினேன்.
நீ உன்னோட காதல மித்ரா கிட்ட சொன்னியா?
இல்ல, அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைக்கல.
ஏன் சொல்லல?
நாங்க ரெண்டுரும் பழகுன கா காதல் இல்ல, நட்பு.
அந்த நட்ப ஆதி தப்பா புரிஞ்சுக்கிட்டான், சரிதானே?
ஆமா.
அதனால உன்னை கை வச்சா உன் தம்பி தேவா ஆதிய சும்மா விட மாட்டான். அதனால தேவாவை வச்சு தன்னோட தங்கச்சியை கொன்னுட்டான்.
மித்ரா தேவா மித்ராவை கொல்லல.
அப்ப ஆதியா கொன்னா, அப்ப நீ தான் கொலைகாரன்.
தெரியாது. எனக்கு அந்த தைரியம் கிடையாது.
அந்த தைரியம் உள்ள ஒரே ஆள் தேவா தான். எஸ், தேவா தான் அந்த கில்லர்.
தேவா மித்ராவை கொல்லல. ஏன்னா மித்ராவும் கா தேவாவும் காதலர்கள். தேவா மித்ராவை உயிருக்கு அவர்.
என்ன சார் கேஸ் ரொம்ப சிக்கலா இருக்கு. அதுதாயா எனக்கும் புரியல. ஆமா, தேவா மித்ரா லவ் மேட்ரு ஆதிக்கு தெரியுமா? தெரியாது. இந்திரஜித், நீங்க மித்ரா படிச்ச கல்லூரிக்கு போங்க, போய் விசாரிங்க, ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்கும். குயிக்.